காஞ்சிகிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்குங்க? இப்போ நான் சென்னையில் இருக்கேன், வாக்கிங் பண்ணிட்டுருக்கேன். ஓகேங்களா? சும்மா ஒரு வீடியோ போடும் அப்படின்னு. இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? இந்த விக்ரம் வேதால விஜய் சேதுபதி கேட்குற மாதிரி. இது எப்படின்னா, ஒரு ராஜா இருக்கார். இந்த ராஜாவும் மந்திரியும் ஒரு நாள் வாக்கிங் போகிறாங்க. நம்ம போகலையா, அது மாதிரி அவங்க ஒரு நாள் போகும்போது ஒரு காட்டு வழியாக போகும்போது ராஜா வந்து ஒரு மரத்தை பார்க்குறாரு. மரத்தை பார்க்கும்போது இங்கே நிறைய வெள்ளரிக்காய் இருக்க, இதை பறித்து எடுத்து வா, சாப்பிட்லாம், டயர்டாக இருக்குன்றார். ஏன்னா போகிற நேரம் கொஞ்சம் வெயில் நேரம் அப்படின்னு, ஏதோ டைம் பாஸ் ஆகணும், சாப்பிட்லாம் போல இருக்குன்னு. அந்த மந்திரி என்ன பண்ணுறான், அந்த வெள்ளரிக்காய் எடுக்கிறதுக்கு மரத்துலேருந்து பறிக்கிறார். பறித்து ராஜாட்ட கொடுக்கும்போது அங்கே ஒரு மரத்துக்கு கீழே ஒரு பிளைண்ட் ஒருத்தர் உட்காந்தாரு, கண்ணு தெரியாதவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ராஜாவே இது வெள்ளரிக்காய் கிடையாது, இது கும்மட்டிக்கான்றது. கும்மட்டிக்கானா அது ஒரு மாதிரியான விஷத்தன்மை கொண்டது. அது வந்து வாமிட் பண்ணக்கூடிய சென்ஸ்லாம் உருவாக்கும், அது கும்மட்டிக்கான்னு சொல்லுவாங்க அப்படின்றார். இது வந்து வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும், ஆனால் அது வெள்ளரிக்காய் கிடையாது, உடம்புக்கு நல்லது கிடையாது. பார்க்குறா ராஜா, நீயே பிளைண்டு, கண்ணு தெரிஞ்ச எங்களுக்கு ராஜாவுக்கு தெரியாது, மந்திரிக்கு தெரியாத உனக்கு தெரிய போகுது அப்படின்ட்டு. இருந்தாலும் ஒரு பயம் வந்துச்சு, சரி நம்ம சாப்பிட்றத விட மந்திரிக்கிட்ட கொடுக்கலான்ட்டு, மந்திரி நீ சாப்பிடுத அப்படின்றது. மந்திரி சரின்னு ராஜா சொல்லிட்டாருன்னு சாப்பிட்றாரு. அப்போ இந்த பிளைண்ட் சொல்கிறார், அது சாப்பிடாதீங்க, வாமிட் சென்ஸ் வரும், வாமிட் எடுப்பீங்க அப்படின்றாரு. சொன்ன மாதிரி அவரும் வாந்தி எடுத்துட்டார். எடுத்த பிறகு அப்புறம் ஐயோ வாந்தி எடுத்துகிட்டு ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டார். உடனே அந்த அதே பிளைண்ட் சொல்கிறார், ராஜா அது ஒன்றும் இல்லை, அந்த காய் பக்கத்தில் அந்த மரத்தினுடைய இலை இருக்குது பாரு, இந்த கை மாதிரி அப்படி இருந்து இருக்குல்ல, அந்த இலையை ரெண்டு எடுத்து அதை கசக்கி அந்த மருந்து அவர்கிட்ட கொடுங்க, வாமிட் எடுத்தானா சரியாக போய்டுன்றார். இது நல்லதுன்ட்டு மறுபடியும் அதே மாதிரி அந்த மந்திரி என்ன பண்ணுற, ஏன்னா அவர் உயிர் போயிடுமே அந்த பயத்தில் அந்த இலையை எடுத்து பிழிஞ்சு அவரே குடிக்கிறாரு, வாமிட் பண்ணிட்டு சரியாக போயிடுது. உடனே ராஜாக்கே ஆச்சரியம், என்னடா இது, நாங்கள் வெள்ளரிக்கான்னு நினச்சோம், அதையே நீ தடுத்துட்ட, பரவாயில்ல, உண்மையிலே நீ சூப்பர் ஆள், கண்ணு தெரியாதுனாலும் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கே, மந்திரி உயிரையும் காப்பாற்றினேன் என்னையும் காப்பாற்றினேன்னு சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வேணுமோ கேளுன்றார். எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நீங்கள் எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். ஆ ரைட். உடனே என்ன பண்ணுறாரு, ராஜா வச்ச பாக்கெட்டில் கை விட்டு ஒரு டோக்கன் மாதிரி எடுக்கிறார், அந்த அரசாங்க முத்திரை மாதிரி எடுத்து இதை எடுத்து அந்த கடைசியில் ஒரு கடை இருக்குது, ஐ மீன் விடுதி மாதிரி இருக்குது, அங்கே எடுத்து போய் கொடுத்தோன்னா அவன் ஒரு சாப்பாடு பாக்கெட் தருவான், அது எடுத்துக்கும் நீ சாப்பிடு இன்றைக்கி ஒரு நாள் ஜாலியாக இருப்பேன் அப்படின்றது. சரி, நான் அவனும் வாங்கிக்கின்னு போயிடுறோம். வாங்கி சாப்பிட்டான்னு அர்த்தம் இல்லையா, வாங்கி போயிடும். இது இப்படி கொஞ்ச நாள் போகும்போது இந்த ராஜா அரண்மனையில் ஒரு வியாபாரி வர்றார். நான் வந்து மந்திரி கூப்பிட்டு வர்றார். நான் வந்து இது மாதிரி வைர வியாபாரி, நான் ராஜாவுக்கு வைரம் தேவைப்பட்டால் என்கிட்ட வாங்கிக்கலாம் நிறைய வைரத்தை கொடுக்குறாரு. அப்படியே கொட்டுறாரு. என்ன விலை? அவன் ஒரு விலை சொல்கிறான். ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இது இவ்வளோ டைமண்ட் வந்து ரொம்ப சீப்பாக சொல்கிறாரு அப்படின்னு அவருக்கு ஒரு ஆச்சரியம். இருந்தாலும் இதெல்லாம் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, அது நீங்களே செக் பண்ணிக்கோங்க, நான் என் தரத்தை சொல்லிட்டேன் அப்படின்றான் வியாபாரி. உடனே சரின்னு மந்திரியை விட்டு அந்த வைரத்தை என்னான்னு பாருன்னு பார்க்குறாரு. இந்த வைரத்தை உண்மைன்னு சொன்னால் ஒரிஜினல் இல்லை, உண்மைன்னு சொன்னால் டூப்ளிகேட்னு சொன்னால் இவர் நம்மளும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுவார். ஏன்னா வைரம் உண்மையிலேயே ஒரிஜினல் சாப்பிட்டா வயிறை கிழிச்சிடும் சொல்ல போகிறான்னு அவன் பயந்துட்டு அவனுக்கு உடனே அந்த பிளைண்டே கூப்பிடலாம், அவன் தான் எல்லாம் தெரிஞ்சவனாச்சே, அவன் செய்வான்றது. சரின்ட்டு அதே மாதிரி அந்த காட்டில் போய் அந்த பிளைண்டை கூப்பிட்டு வராங்க. அவர் வராரு. வந்த பிறகு ராஜா சொல்கிறார், இப்போ அது மாதிரி அங்கே வைரம் இருக்குது, இதில் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு தெரில, எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. அப்படிங்களா, சரி இதை கண்டுபிடிச்சி கொடு, அதுதான் உன்னை கூப்பிட்டேன்றார். சரி, எல்லாத்தையும் வந்து அந்த ஒரு 12 மணி வெயிலில் வெளியே போடுங்க, தோட்டத்தில் நல்லா பரவலாக வச்சு வெயிலில் காய வைங்கன்றது. இந்த வைரத்தை காய வைக்கிறதா சரி, வெயிலில் போய் காய வைக்கிறாங்க. ஒரு மணி நேரம் கழித்து அதே பிளைண்டு வராரு. வந்து சொல்கிறாரு, இப்போ அந்த வைரத்தை எடுங்க, எது எது சூடு இல்லையோ அது ஒரிஜினல் வைரம், எது எது சுடுதோ அது கண்ணாடி. ஏன்னா வைரத்தில் சூடு பாயாது, அது அப்படியே அதே தன்மையில் தான் இருக்கும். கண்ணாடியில் சூடு போடும், சுட்டதெல்லாம் கண்ணாடி பீஸ் டூப்ளிகேட் அப்படின்றார். அதை அப்படியே கண்டுபிடிச்சா பாதிக்கு பாதி கலப்படமாக இருக்கும். உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, நீ பிளைண்டாக இருந்தாலும் இவ்வளோ அனுபவசாலியாக இருக்கே அப்படின்ட்டு என்ன வேணுமோ கேளு, பழக்கம் போல் கேட்குறாரு. இந்த பிளைண்டும் நீங்கள் என்ன வேணுமோ கொடுங்கன்றான். உடனே பாக்கெட்டில் கையை விட்டு ஒரு பெரிய அரசாங்க முதிரை எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்து அந்த விடுதிக்கு போ, என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கோ, ஓகே. அவனும் போயிடுறான். ஏன்னா அவன் அதிகம் ஆசைப்படாதவன், இவரும் அதிகம் கொடுக்க தெரியாதவன், அவன் ஆசைப்பட தெரியாதவன் அப்படின்றத ரைட். இது இப்படி போகும்போது அந்த ராஜா பையனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது. கல்யாண வயசு வந்துச்சு. சரி, அவனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு ஒரு விளம்பரம் கொடுக்குறாரு. என் மகனுக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன், யார் யார் பொண்ணு தர ஆசைப்படுறீங்கன்னா ஏகப்பட்ட கொட்டேஷன் வருது. என் வீட்டு பொண்ணு தரேன், என் இளவரசியை தரேன் அப்படி இப்படின்னு. ராஜாக்கா ஒரே குழப்பம். மந்திரி கூப்பிட்டு சொல்கிறாரு, இவ்வளோ வந்திருக்க, இதில் நம்ம எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்றார். அவன் மந்திரி சொல்கிறான், தெரிலத எது வந்தாலும் நம்ம பார்த்து தான் செய்யணும், ஏன்னா இது கல்யாண விஷயம் அப்படின்றார். சரின்ட்டு ஒன்றும் புரியல யார், ஏன்னா மந்திரிக்கு என்னென்னா ஏதாவது தப்பான இடத்த சொல்லிட்டு இந்த ராஜா நம்மளை பின்னிடுவானே அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, சரி அந்த கபோதியை கூப்பிட்டு வரலாம் பிளைண்டை அப்படின்றார். ஏன்னா மந்திரிக்கு வந்து அவன் மேலே கொஞ்சம் இப்போ கோவம் வந்துச்சு, அதனால் கபோதின்னு சொல்கிறார். சரி கூப்பிட்டு வா. அவனும் வரான். வந்தோடனே ராஜா வந்து சொல்கிறார், இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போகிறோம், இதை மாதிரி நிறைய பேர் வராங்க, எந்த பொண்ணை கேட்டால் எனக்கே குழப்பமாக இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு பண்ணி நல்ல பொண்ணை எடுக்கணும். அதில் சொல்கிறார், யார் யார் கேட்டாங்க அப்படின்னு அவன் கேட்குறாரு. பிளைண்டு பக்கத்து நாட்டுக்காரனே கேட்குறான், பொண்ணு தரேன்றான், இந்த நாட்டுக்காரன் தரேன்றான், அதுக்கு அடுத்து இந்த லைனாக 10 நாட்டுக்காரன் எனக்கு தரேன்றான். உடனே அந்த கபோதி சொல்கிறார், அதான் அந்த பிளைண்ட் மேன், பக்கத்து நாட்டுக்காரன் வேணாம், அதுக்கு பக்கத்து நாட்டுக்காரன்ட்டு பொண்ணு வாங்கிக்கோ அப்படின்ற. ஏன் வாங்கி அதை கல்யாணம் பண்ணாதான் உனக்கு சேஃப் பிற்காலத்தில். ஏன்னா அவன் வந்து இந்த பக்கத்தில் விட்டு பக்கத்து நாட்டில் ஏற்றாதான் அவன் வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு போகிறதுக்கு, உங்கள் ஏரியாவுக்கு வர்றதுக்கு அவன் எதுவும் எல்லையை கடைப்பிடிக்க மாட்டான். என் பார்டர் இது, இதை தாண்டக்கூடாதுன்னு சொல்ல மாட்டான். நீங்களும் அவன் வீட்டுக்கு போகிறதுனால நீங்களும் ஒரு பார்டர் போட மாட்டீங்க. ஸோ ரெண்டு இடத்துலையும் தடுப்பு இல்லாதனால நீங்கள் ஈஸியாக அங்கே போகலாம், அவன் ஈஸியாக இங்கே வரலாம் அப்படின்னு சொன்னான். பரவாயில்ல, நல்ல ஐடியாவாக இருக்க. ஏன்னா எல்லை முடின்னு இழுத்து விட்டானுங்க, தாண்ட முடியாது, போக முடியாது, இந்த சிக்கல் இதுன்னு பரவாயில்ல, நல்ல ஐடியா கொடுத்த. சரி உனக்கு என்ன வேணுமோ கேள் அப்படி வழக்கம் போல் கேட்குறாரு. பிளைண்ட் மேனும் நீங்கள் என்ன வேணுமோ கொடுங்க. உடனே பாக்கெட்டில் கையை விட்டு ஒரு அரசாங்க முதிரை எடுத்து இந்தா வச்சுக்கோ, என்ன வேணுமோ அந்த விடுதியில் போய் சாப்பிட்டுக்கோ, நன்றிங்க போகிறேன். அப்போ போகும்போது அவன் கூப்பிட்றாரு, இங்கே வா, இன்னொன்று கேட்குறேன், ஏன்னா நான் எதுக்கு தான் கம்முன்னு வாங்கின்னு போயிடுறேன், நீ என்ன வேணுமோ கேள, நீ என்ன வேணுமோ கொடுன்னு கேட்குறேன், உன்னை புரிஞ்சிக்க முடியல. என்னை பற்றி இன்னொன்று கூட இந்த ஏரியாவில் சொல்கிறாங்க, மக்களும் சொல்கிறாங்க, மந்திரியும் சொல்கிறான், எல்லாருமே பேசுகிறாங்க. என்ன நான் ஒரு கஞ்ச பிஸ்னாரின்னு சொல்கிறாங்க. அதாவது இருந்தும் கொடுக்காத ஏதோ பண்ணாத ஏதோ ஒன்று சொல்கிறான், பிஸ்னாரின்னு சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னா. உடனே அவன் மந்திரி பிளைண்ட் மேன் சொல்கிறான், ராஜா நான் சொன்ன கோச்சிக்காதீங்க, கண்டிப்பாக நீங்கள் அதுதான், நீங்கள் வந்து பிறவியிலேயே கஞ்சன், உங்களுக்கு தர்மம் பண்ண தெரியாது அப்படின்னு தைரியமாக வச்சிடறான். உடனே மந்திரியே பேஜாராயிறான், ஐயோ இன்னும் ஆக போதும், ஏன் அது மாதிரி சொல்கிற, நான் உனக்கு என்ன பண்ணேன், நீ சொல்லும் போதெல்லாம் உனக்கு பரிசு கொடுத்தேன்ல, நான் ஒரு கேள்வி கேட்டேன், அது பதில் சொன்னேன், பரிசு கொடுத்தேன்ல. உடனே அவன் கேட்குறான் அந்த பிளைண்ட் மேன், நான் நீங்கள் கேள்வி கேட்டது நான் தீர்த்து வச்சேன், பரிசு என்ன கொடுத்தீங்க, சாப்பாடு தான் கொடுத்தீங்க, ஒரு டோக்கன் கொடுத்து அங்கே போய் சாப்பிடு இங்கே போய் சாப்பிடுன்னு. இதே மற்ற ராஜா வந்தானா உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ, பொண்ணு பொருள் வேணுமா எடுத்துக்கோ, இந்த சைடு இடம் வேணுமா எடுத்துக்கோ, இல்லை இந்த சைடு ஏக்கர் வேணுமா வீடு வசதி வேணுமா ஏதோ ஒன்று எடுத்துக்கோன்னு சொல்லுவான். ஏன்னா பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் நான் ஈஸியாக சால்வ் பண்ணேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, பிறவி குணம் உங்களுக்கு மாறலை, பிச்சைக்காரத்தனம், கஞ்சத்தனம். அதனால் டோக்கன் மாதிரி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்துங்க அப்படின்பான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சில பேர் எவ்வளோ தான் பெரிய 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 ஆளானாலும் அவனுடைய கஞ்சத்தனமும் பிறவி குணத்துலேருந்து மாறாது. அவன் லைஃப் லாங் பிஸ்னாரியாக தான் இருப்பான். இதுதான் விஷயம். இதை படித்தேன், சரி வாக்கிங் போகும்போது ஜாலியாக போடலாமே. ஓகேங்களா? அதாவது நம்ம லைஃப்பில் இருந்து கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாதுங்க. இருந்தால் செய்யணும், அதுக்குன்னு ஓவர் ஊதாரியாகவும் இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட கொஞ்சம் வச்சுட்டு தான் மற்றதை செய்யணும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு அம்போன்னு நிற்கக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு படித்தது. ஜாலியாக இருந்தால் ஒரு டிக் அடிங்க, இல்லைன்னா கம்முன்னே இருங்க, நான் ஒத்துக்கிறேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாக்கிங் கண்டிப்பாக போங்க. எல்லா டாக்டரும் இப்போ அதான் அட்வைஸ் பண்ணுறான். போன உடனே எல்லாத்தையும் எழுதிட்டு எக்ஸ்ரே எழுதி எல்லாம் எடுக்க சொல்கிறாங்க. வாக்கிங் போங்க, மஸ்ட் வாக்கிங் அப்படின்னு எழுதிடுறாரு. 1 hour நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல போங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்றத குறைச்சா தான் வாக்கிங் பண்ணுறதை நிறுத்த முடியும். நல்லா இருக்குதுன்னு 2 இட்லி மேலே சாப்பிட்டா வாக்கிங் பண்ணி தான் ஆகணும். சாப்பிட்றதுனால தான் நம்ம காலுக்கு தண்டனை தரும். ஐ மீன் வாக்கிங். ஓகேவா? ஜாலியாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், எல்லோரையும் ஜாலியாக வச்சுருப்போம். ஓகேவா? நல்லா தான் பேக் சைடு ஃபுல் ஃப்ளாட்டுங்க. இது வந்து பள்ளிக்கான ஏரியா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இல்லை நல்லா வாக்கிங் போகிறது கார் பார்க்கிங்னு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே எல்லாருமே இங்கே தான் காரு டூ வீலர்லாம் நிறுத்துகிறாங்க. அந்தந்த ஃப்ளாட்டுக்கு நம்பருக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. இங்கே காரை நிறுத்திடுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஜாலியாக ஈஸியாக ஒரு லைஃப் எடுத்துப்போம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.